முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த காலமாக சொல்லப்படுவது தான் இந்த மகாலய பட்ச காலம். மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் வீட்டில் சுப காரியங்கள் செய்யலாமா, தினமுமே தலை குளிக்கணுமா, அதே போல கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபடலாமா வேண்டாமா, இப்படி பலவிதமான குழப்பங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. அந்த குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மகாலய பட்ச காலம் கொண்ட இந்த பதினைந்து நாட்கள் நம்ம விண்ணுலகத்திலிருந்து முன்னோர்கள் நம்ம இல்லம் தேடி வருவதாக ஐதீகம். இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கை முறையை முன்னோர்களுடைய வழிபாடோடு கூடிய இறை வழிபாட்டு காலமாக மாற்றிக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான அவசியமான ஒன்று. மகாலய பட்ச காலத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன, குறிப்பாக சுப காரியங்கள் செய்யலாமா, தினமுமே தலை குளித்து விட்டு தான் பூஜை செய்யணுமா, கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபடலாமா வேண்டாமா, இப்படி நிறைய கேள்விகள் நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதே போல் மெயிலும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதற்கு விளக்கும் விதமாக தான் இந்த பதிவு இருக்க போது. பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேளுங்க. அப்போ தான் உங்களுக்குரிய கேள்விகளுக்கான பதில் கிடைக்கப்பெற்று அந்த மகாலய பட்சக்கால பதினைந்து நாட்களும் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். மகாலய பட்ச காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்னைக்கு துவங்குது, என்னைக்கு முடியுது, அதே போல் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன்.